அண்ணா, பிள்ளைங்களாம் என்ன படிக்கிறாங்க?
ரெண்டு பிள்ளைங்கலாம் படிக்கும் போது இந்த பொண்ணு மூளை வச்சு கம்மி, இந்த சின்ன பாப்பா தான் வீட்டில் இருக்கும்.
ம் ம்
அதை போ இது எங்காச்சும் இந்த பொண்ணு ஓடி போகுமேன்ட்டு இந்த பொண்ணை நான் வீட்டில் வச்சுருக்கேன். இந்த சின்ன பொண்ணு
இப்போ உங்கள் வீட்டுக்காரவங்க எங்கேயாவது கிளம்பிடுவாங்கன்னு சொல்லி இந்த பிள்ளை பார்த்துக்கிட்டு படிக்காமல் வீட்டில் இருக்கா?
படிக்காமல் வீட்டில் இருக்கு.
பிள்ளைய ஏன் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்ருக்காலும் ஏன் வீட்டில் வச்சுருக்கீங்க?
என்னோட இருக்குங்க.
ம், ஏன் உங்கள்கிட்ட இருக்கிறாங்க?
எங்காச்சும் போனால் இங்கே ஓட விடணும். அதனால.
எந்த ஊருக்கு போவீங்க?
எங்கள் அம்மா வீட்டுக்கு.
ஓ, அம்மா வீட்டுக்கு ஓடி போயிருவீங்களா? அதனால உங்கள் பிள்ளைங்களை பாதுகாப்பாக வச்சுருக்கீங்க.
ம்.
மழை பெஞ்சாக்க ரொம்ப ஒழுகுற அளவுக்கு அவங்க படுக்க கூட இடம் இல்லாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ இவங்க ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த my country foods சேனலில் வந்து நான் பா நான் வந்து சப்ஸ்கிரைப் செய்யலை நான்.
ம்.
அதை நான் பார்க்கும்போது வந்து இவங்க வந்துட்டு இந்த மாதிரி வந்து இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறது, அதுக்கப்புறம் வந்துட்டு தொழில் தெரிஞ்சவங்களுக்கு வந்து
கடைக்கு கடைக்கு போய் பொறுக்கி அட்டை எடுத்துகிட்டு வராங்க. அது கம்மியாக தான் சம்பளம் கிடைக்கிது. நீங்கள் ஏதாச்சும் அதை தராசு இது தன்னை வண்டின்னு வாங்கி கொடுத்தீங்கன்னா எங்களை படிக்க வைப்பாங்க, ஏதாச்சும் உதவி பண்ணுவாங்க.
அக்கா, நீங்கள் வந்து வீடு கட்டி கொடுக்குறத வந்து நான் உங்களுடைய அந்த சேனலில் தான் நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் வந்து ஈஸியாக அந்த டக்கு டக்குன்னு வந்துட்டு கூரை கட்டுறது பண்ணுற செய்கிற முடிச்சிடுறீங்க. பட் வந்து இப்போ இன்னைக்கு தான் வந்து டேரெக்டாக வந்து காலையிலேருந்து மார்னிங்லேருந்து உங்கள் கூட தான் இருக்கிறேன். ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து நீங்கள் எப்படி வந்துட்டு கஷ்டப்பட்டு செய்கிறீங்கன்னு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. ஆனால் நீங்கள் ரொம்ப நின்று நீங்கள் நின்று இறங்கி செய்கிறது ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
எங்களுக்கு பாத்தீங்கன்னா தங்கச்சி இதெல்லாம் வந்து பழகி போச்சு. இந்த பக்கமா அடிச்சிருக்கு, அந்த பக்கமா அடிச்சிருக்கு, எதுவும் வெளியில பாத்திரத்தோல பாருங்க.
வாசப்படி இந்த இருக்கு.
இந்தா இருக்கு பாரு.
இதானே ஐயோ இவ்வளவு மோசமா இருக்கு வீடு எல்லாம். எப்படா இதுல இருக்கிறீங்கடா தம்பி? மழை பெஞ்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
வீட்டோட அளவை அளந்துட்டோம். அளந்துட்டு இப்ப குழி போட போறோம்.
சமைச்சிங்களா இல்லையா காலையில? இந்த மாதிரி மணி பத்தாயிடுச்சு. எப்போ இந்த பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்க? பழைய சோறு கொஞ்சம் வச்சிருக்கீங்களா? குழம்பு?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போறோம். இதை வாங்கி கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த SAIKARANGAL தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளும் வாங்கி கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த SAIKARANGAL பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து கோயிலுக்கு வந்து நிறைய செஞ்சிருக்கிறாங்க. இப்போதான் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து இன்னைக்கு தான் வந்து வீடு கட்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து அவங்க வந்து சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சாய்க்காரங்களுக்கும் SAIKARANGAL உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டி
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பாருங்க, இந்த அம்மாவுக்கும் உடம்பு முடியாது. மூணு பிள்ளைங்க இருக்கு, ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஒரு பையன் இருக்கு. அந்த அண்ணன் வந்து அவங்க அப்பா, அந்த பையனோட பிள்ளைகளோட அப்பா அவங்க தான். அந்த அண்ணன் ஒரு ஆளு சம்பாரிச்சு தான் இந்த நாலு பேரையும் வந்து கவர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, வீடெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க. இந்த வீட்டுல தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இவங்களுக்கு தான் வந்து சிங்கப்பூரை சேர்ந்த SAIKARANGAL வந்து வீடு கட்டி கொடுக்க போறாங்க.
அண்ணா, என்னண்ணா வீடு இப்படி இருக்கு?
நம்ம வசதி அப்படி இல்லைண்ணா.
ம்.
என்ன வேலைக்கு போகிறீங்க?
கூலி வேலைக்கு
கூலி வேலைக்கு. பிள்ளைங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்க்குறீங்க.
ஆமாண்ணா.
அக்காவுக்கு என்ன உடம்பு சரியில்லைங்களா?
அவங்க ஒன்று மூளை வச்சு கம்மி.
மூளை வளர்ச்சி கம்மி.
அண்ணா, பிள்ளைங்களாம் என்ன படிக்கிறாங்க?
ரெண்டு பிள்ளைங்கலாம் பள்ளிக்கும் போது இந்த பொண்ணு மூளை வச்சு கம்மி.
ம் ம்.
இந்த சின்ன பாப்பா தான் வீட்டில் இருக்கும். அதை போ இது எங்காச்சும் இந்த பொண்ணு ஓடி போகுமேன்ட்டு இந்த பொண்ணை நான் வீட்டில் வச்சுருக்கேன். இந்த சின்ன பொண்ணு
உங்கள் வீட்டுக்காரவங்க எங்கேயாவது கிளம்பிடுவாங்கன்னு சொல்லி இந்த பிள்ளை பார்த்துக்கிட்டு படிக்காமல் வீட்டில் இருக்கா?
படிக்காமல் வீட்டில் இருக்கு.
சரி, நீங்கள் வேலைக்கு போகிறதுனால.
ஏன் ஸ்கூலுக்கு அனுப்பிவிடலையா?
ஆமாம். இல்லைம்மா, இந்த இந்த பொண்ணு ரொம்ப இதாக இருக்கிற மாரி இருக்கும், எங்காச்சும் ஓடி போகும் கொஞ்சம்.
ஓஹோ.
அதுக்காக இந்த பொண்ணை இருக்க சொல்லிட்டேன்.
பாப்பா, நீ ஸ்கூல் போறியா இல்லையா?
போ போகல இப்போ.
இப்போ போன வருஷம் படிச்சியா?
ஆ,
அப்படியா? ஏன் போகல நீ?
அம்மாவுக்கு துணைக்கு இருக்கேன்.
அப்படியா? ஏன் துணைக்கு இருக்கிற?
அம்மா எங்கேயாச்சும் போயிடுச்சுன்னா.
ஓ
ஓ, அம்மா எங்கேயாவது கிளம்பி போயிடுவாங்க, அதுக்காக நீ துணைக்கு பார்த்துக்கிட்டே இருக்கியா பின்னாடி?
அக்கா, எங்கே போவீங்க?
ம்.
உங்கள் பேர் என்ன?
போகணுமா?
ஆ,
என் வாயை வாக்கிறேன்.
சொல்லுங்கள்.
போகணுமா?
பிரேமா. எங்கே போவீங்க?
அங்கே நான் தோப்புக்கு போனேன்.
இல்லை, இப்போ உங்கள் பிள்ளைய ஏன் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்ருக்காலும் ஏன் வீட்டில் வச்சுருக்கீங்க?
ஆ, என்னோட இருக்குங்க.
ம், ஏன் உங்கள்கிட்ட இருக்கிறாங்க?
எங்காச்சும் போனால் இங்கே ஓடு விடணும். அதனால எங்கள் அம்மா வீட்டுக்கு.
எந்த ஊருக்கு போவீங்க? ஓ, அம்மா வீட்டுக்கு ஓடி போயிருவீங்களா? அதனால் உங்கள் பிள்ளைங்களை பாதுகாப்பாக வச்சுருக்கீங்க.
ம்.
பாப்பா, அம்மா நீங்களும் இருந்தாலும் பொழப்பு போயிடும். நீங்களும் பார்த்துட்டு இருக்க முடியாது, வேறு யாரும் தங்க முடியாது.
ம் ம் ம்
நீங்கள் பார்த்தா குடும்பத்தை ஓட்ட முடியாது வீட்டில் இருந்தால்.
இவர் ஒரு ஆள் கொண்டாடுற.
ம் நான் படிச்சுட்டேன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க.
சரி, நீங்கள் மாத்திரை கத்திரை வாங்கி கொடுத்தீங்களா உங்களுக்கு?
நான் மாத்திரை வாங்கி கொடுத்தா இருக்கேன். அது அப்படியே தான் இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது எனக்கு.
இது எப்போ இடையில வந்தது? கல்யாணம் பண்ணுறப்ப இருந்தாங்களா?
எட்டு எட்டு வயசு எட்டு வயசு எட்டு வயசு
சின்ன வயசுலேருந்தே அப்படி தான்.
ஓ, சின்ன வயசுலேருந்து.
சின்ன வயசு வந்து.
ம், சின்ன வயசுலேருந்து
நீங்கள் இப்போ தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணீங்க.
நல்லா அதை நான் த பொண்ணு நல்ல பொண்ணுன்னு கட்டினா அப்பமா தான் ஓ ஓனர் சொன்னார், எதாக இருந்தால் ஒன்று என்ன குடும்ப பொண்ணு என்ன அப்படின்னாங்க.
ஆ ஆ.
அப்போ வேண்டான்ட்டு நிற்க இதை பார்த்துட்டு வந்து வேண்டான்டாப்பா. அவன் ஓனர் சத்தம் போட்டார், எல்லாமே பண்ணி முடிச்சுட்டேன்.
ம்
ஒன்று வேண்டாம் குடும்பம் பண்ணதுக்கு சோறாக்கி போயிருக்காங்க.
ம்.
ஏதாச்சும் ஒன்றுன்னா அதுக்கு நான் பொறுப்புன்னு சொன்னார்.
உங்கள் ஓனரு.
ஆமாம், அதுக்காக பண்ணி வச்சேன்.
சரி.
சரி போங்க, உங்களால் முடிஞ்சதை அந்த பொண்ணுக்கு ஒரு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்குறீங்க. உங்களை நம்பி ரெண்டு மூணு பிள்ளை
இது பெரிய ஒரு
சந்தோஷம் தானே.
மூணு பிள்ளைகள் ஆகிட்டு அது பெரிய க எல்லாருக்கும் இந்த மனசு வராதியா, உங்களுக்கு பெரிய மனசு தான் ஐயா.
ஆமாங்கறா. ம் உங்களுக்கு வந்திருக்குது இந்த மனசு.
இந்த மாதிரி சின்ன பிள்ளையிலே தெரிஞ்சு இந்த பொண்ணை கட்டிக்கிட்டு வாழ்க்கை கொடுத்து ஒரு மூணு பிள்ளைங்களாயிட்டு உங்களை நம்பி நீங்கள் அந்த அக்காவுக்காகனாலும் இந்த பிள்ளைங்களுக்காக வாழணையா. ஐயா உங்களுக்கு என்ன வருமானம் ஒரு நாளைக்கு எவ்வளோ வரும்?
நாங்கள் ஒரு நூறுரூவா இரநூறுவா இப்படி தான் கிடைக்கும். அது மாதிரி கிடைக்காது. கிலோவுக்கு ஐம்பது பைசா தான் கிடைக்கும்.
என்ன வேலை பார்க்குறீங்க?
சும்மா கடைக்கு கடை போய் அட்டை இட்டு கொடுக்குற வேலை.
ஓ, அட்டை பொறுக்கிட்டு வந்து
ஓ, அட்டை இந்த கடையில் பழைய இரும்பு கடையில் வேலை பார்க்குறீங்களா?
ஆ கடைக்கு கடை போய் அட்டை இட்டுட்டு போய் கடையில் கொடுப்போம்.
ஆ ஆ
என்ன அட்டை பொறுக்கணும்,
பொறுக்கிட்டு போய்
அட்டை பொறுக்க
அட்டையெல்லாம் எடுத்து கொண்டு வாங்கி கொண்டு.
அட்டை கடையில எல்லாம் கிடைக்கும்ல.
கிலோவுக்கு ஐம்பது பைசா கிடைக்கும்.
அதை
ஆ ஆ அதுதான், அதை வச்சு தான் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க.
கிலோ ஆ அதை வச்சு தான் ஓட்டுவோம். நூறு இரநூறு இப்படி தான் கிடைக்கும்.
ஆ
அதுக்கு மேலே கிடைக்காது.
ஆ ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப சிரமம்.
பாவம் கஷ்டம் தான் ரொம்ப.
அதனால தான் வீடெல்லாம் கட்ட முடியலை, ஒன்றும் சீட்டு கீட்டு போட முடியலை.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல.
சரி கவலைப்படாதீங்க, பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இவ்வளோ சங்கடப்படுறான், வீடுக்கு வீடு சீட்டு கூட போட முடியல, வீடு கட்ட முடியலைன்னு சொல்லி சிங்கப்பூரை சேர்ந்த SAIKARANGAL வந்து உங்களுக்கு அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒரு மாதத்துக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை சாமான்லாம் எதுவுமே வாங்க வேண்டியதில்லை. உங்களுக்கு பாய் தலைவாணி, பெட்ஷீட்லேருந்து துணிமணி, பாத்திரம் வரையும் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு பிள்ளைகளை பாதுகாப்பாக பார்த்துக்கங்க. நீங்கள் அடிக்கடி வே வேலைக்கு போகிறபடி போங்க. வேலை நாங்கள் வீடு கட்டி முடிச்சிருவோம் அன்றைக்கி.
ம்
நீங்கள் வேலை பைக்கு போகிறபடி போயிட்டு வந்து இந்த பிள்ளைகளை காந்து பண்ணுங்க.
ரொம்ப கஷ்டப்படுறோம். நீங்கள் அப்பா வீ வேலைக்கு போகிறாரு, வீட்டில் இருக்க முடியாது. ஒரு நாள் வீட்டில் இல்லைனாலும் இது எதுவும் வாங்க முடியாது. வேலைக்கு போகணும் அப்பா.
அம்மா வீட்டில் தான் இருப்பாங்களா?
ஆ
என்ன காரணம்?
அவங்களுக்கு மூளை வளர்ச்சி கம்மி, அதனால வீட்டில் தான் இருப்பாங்க.
ம்.
அந்த அக்காவு தான் அப்படி இருக்குன்னா அந்த பிள்ளைங்களாம் நல்ல பிள்ளைகளா இருக்கியா.
ஆமாம் ஆமாம். தம்பி நீ எத்தனை படிக்கிறீங்க?
ஒன்பதாவது,
நீப்பா?
எட்டாவது, அஞ்சாவது.
நீடா? நீ பாப்பா?
நான் ஒன்பதாவது படிக்கிறேன்.
பாருங்க, இவ்வளவு கஷ்டத்துலயும் பாருங்க, அவங்க ஒருத்தர் அந்த அட்டை பொறுக்கிட்டு வந்து கடைக்கு கடை கொடுத்துட்டு இந்த பிள்ளைங்களையும் நல்லா படிக்க வச்சிருக்காங்க.
சரி சரி
இது பெரிய ஒரு சந்தோஷம் வாழ்க்கையில. பாத்தீங்கன்னா படிப்பு தான் முக்கியம். பிள்ளைங்களை வந்து இந்த அளவுக்கு படிக்க வச்சிருக்காங்க, இது ரொம்ப பெரிய சந்தோஷம். அண்ணா நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம வீடியோ பாக்குறவங்க நிறைய பேருக்கு வந்து உதவி செஞ்சிருக்கிறாங்க. கண்டிப்பா வந்து உங்கள் நல்ல மனசுக்கு வந்து கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு உதவி செய்வாங்க. செஞ்சாங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு வாழ்க்கை தரத்துக்கு வந்து ஏதாச்சும் ஒரு உதவி செய்யறப்ப நாங்க வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறோம்.
சரி
அது மாதிரி பிள்ளைங்கள
பாருங்க, இந்த இவ்வளவு கஷ்டத்துலயும் பிள்ளைங்களை எவ்வளவு அழகா படிக்க
சரிம்மா.
அதே மாதிரி
வச்சிருக்கிறாங்க பாருங்க.
ஆனால் ஒரே ஒரு குறை, இது மட்டும் போன எந்த வருஷம் போகல? இந்த வருஷம் தான் போகலையா? போன வருஷம் போகலையா ஸ்கூல்?
போனோம் போகல.
போன வருஷம் போகலையா?
இந்த வருஷம் தான் போகல, போன வருஷம் போனோம்.
ஏன் போன வருஷம் அம்மா என்ன பண்ணாங்க அப்புறம்?
வீட்டில் ஆள் இல்லை.
அம்மா போன வருஷம்.
இல்லையா? போன வருஷம் படிக்க போணுச்சுல ஸ்கூல்.
அது லீவு லீவு அந்த வரைக்கும் வீட்டில் பிள்ளைங்களாம் இருந்தது.
சரி, இப்ப நீ ஸ்கூல் போனீங்கன்னா அம்மா என்ன பண்ணுவாங்க?
அம்மா வீட்டில் தான் இருக்கும்.
வீட்டுல தானே இருப்பாங்க. வீட்டுல தானே அம்மா இருப்பாங்க. நீ ஸ்கூல் போனீங்கன்னா நீ அப்புறம் போக வேண்டியது தானே, ஏன் லீவ் போடுற?
இல்லைம்மா, வீட்டில் யாரும் வருவாங்க கொள்வாங்க.
ஆ
இந்த பொண்ணுக்கு ஒன்றும் பேச தெரியாது.
ஆ
யாராச்சும் வருவாங்க போவாங்க பேச. இப்போ இப்போ நீங்கள் சாரு இப்போ சாரோ வராங்க வச்சா யாராச்சும் கேட்குறாங்கன்னா பேக்கா பேக்கான்னு நிற்கும்.
நீங்க என்ன பண்றீங்க? உங்க அம்மாவை யாராச்சும் ஆ ஆ
இல்லைன்னா அலையிட்டு வீட்டுக்குள்ளார போய் கத்த ஆரம்பிக்கும்.
ஆ ஓ, சவுண்ட் விட ஆரம்பிச்சிடுவாங்க.
ஆமாம், ஒண்டியாக இருந்தால் கத்த ஆரம்பிக்கும்.
ஒண்டியாக இருந்தால் கத்த ஆரம்பிச்சிருமா அந்த அண்ணால.
அவங்க ஒரு பயம் வந்துடும்.
ஆ ஆ ஆ
மூளை தானாகவே இது போயிடும், தானாகவே போயிடுவோம்.
ஆ பாத்ரூம் எல்லாம் போயிடுவாங்க. ஸோ அதனால பாப்பா மட்டும் தங்க வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
இவங்க அம்மாவெல்லாம் இருக்கிறாங்களா? அந்த அக்காவோட வரமாட்டாங்க.
அவங்க வர மாட்டாங்க. அவங்க வயசா அவங்க வயசான கல்வி வர மாட்டாங்க.
யாரும் வந்து பா ஆ வரமாட்டாங்க.
ஆமாம்,
சரி, கவலைப்படாதியா, பிள்ளையெல்லாம் படிக்க வைக்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த பிள்ளைகளுக்கு நிறைய உதவி பண்ணுவாங்க, படிக்க வைக்கிற செலவெல்லாம் பண்ணுவாங்க. அதை செய்ய சொன்னாங்கன்னா கண்டிப்பாக கொண்டாந்து செய்கிறோம்.
ம்
இப்போ வந்து உங்களுக்கு வீடு கட்டிடலாமா?
ம் கட்டுவோம். ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏற்கனவே ஐம்பது வயசுக்கு கிடைக்கிற மாதிரி தான் வேலை பார்த்து ஏதோ நூறு இரநூறு எடுத்துட்டு வரேன். அதுக்கு மேலே கிடைக்காது எனக்கு.
பாவம் பிள்ளைங்களே எல்லாம் கண்ணு கலங்குது பாருங்க. பாவம் அவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருக்காங்க. அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது கூட அவங்களால வாங்கி வந்து கொடுக்க முடியாது. ஒருத்தர் சம்பாரிச்சு என்ன பண்ண முடியும்? நம்ம எல்லாம் பாக்குறோம், இவ்வளோ கஷ்டப்படுறோம். பாவம் அவங்க ஒருத்தர் அட்டை பொறுக்கிட்டு வந்து இந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு தான் அன்னன்னைக்கு சாப்பாடு தான் கொடுக்க முடியும். அவங்களுக்கு திங்கிறதுக்கோ இல்லை மற்றபடி அவங்க ட்ரெஸ்ஸோ அவங்க கேட்குற பொருளை இதெல்லாம் எதுவுமே அவங்களால வாங்கி கொடுக்க முடியாது. அப்படி இருந்தும் பிள்ளைங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுங்க, எவ்வளோ அருமையா படிக்குதுங்க பாருங்க. கண்டிப்பா வந்து நம்ம வீடியோ பாக்குறவங்க யாராச்சும் வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுங்க.
அண்ணா இந்த வீட்டை பிரிச்சுட்டு கட்டிடலாமாண்ணே?
இல்லை ஜாமான் எங்களுக்கு அது பிரிக்க முடியாது, அவசியம் பிரிக்க முடியாது. நீங்கள் பக்கத்தில் கட்டி விட்டுருங்க.
பக்கத்தில் இடம் கிடக்கு, அதில் கட்டிடலாமா?
ஆ அதில் பக்கத்தில் கட்டி விட்டுருங்க.
சரி.
சரி வாங்க, போய் வீட்டுக்குள்ளே பார்க்கலாம் அண்ணா வீட்டை.
ஆ வாங்க.
பாருங்க, இங்கனே பாருங்க, இந்த இடமே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. தண்ணீர் போட்டு வச்சிருக்கிறாங்க சாப்பாடு செய்யறதுக்கு.
ம் வாங்க போய் பார்ப்போம் உள்ள.
அவ்வளோ காலத்தையும் வச்சு ஓட்டிட்டாங்க. அது பெரிய ஒரு சந்தோஷம்.
ரொம்ப மோசமாக தானே இருக்கு.
வீட்டுல இருக்கிறவங்க ஒரு
வீடு ரொம்ப மோசமாக தான் தம்பி இருக்கு.
ம்
மேலெல்லாம் எதுவுமே இல்லை தம்பி.
ஆமாம்
சும்மா அந்த சாக்கை எடுத்துக்கிட்டா, அந்த படுதால டிஜிட்டல் எடுத்துக்கிட்டா ஒருமே இருக்காது இருக்க.
ஆமாம் ஆமாம். பண்ட பாத்திரம் கடுமையாக இருக்குல்ல பழசு.
இந்த ஜாமான் நிறைய வச்சுருக்காரு, பிளாஸ்டிக் பக்கெட் இந்த இதெல்லாம் பாத்திரம் பண்ணமெல்லாம்.
ஆமாம், கசடு நிறைய கிடக்கு, அரசடு.
ஏக்கா இவ்வளோ பூச்சி போட்டு அடங்கி இந்த மாதிரி இருந்தாலே எப்படி வச்சுக்கிட்டு இருக்காரு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு போவோம். வீட்டுக்குள்ளேயும் இப்படி தம்பி இருக்கு நிலவரம்.
போனா
ம் வீட்டுக்குள்ளேயும் இப்படி தான் இருக்குது.
என்ன இப்படி இருக்கு? இதுல எப்படி இருப்பாங்க?
ஆனந்தி, ஆனந்தியோ, வீட்டுக்குள்ளே படுக்கையெல்லாம் முடியாது பாருக்கு ஆனந்தி.
ஆ
மழை பெஞ்சா இன்னும் படுக்கிற மாதிரி இல்லை அப்பா.
ம்
ஜாமான் நிறைய இருக்குங்க.
ம் ஏகப்பட்ட தலையோட ஜாமான் வச்சுருக்காருப்பா.
பூச்சி பொட்டையெல்லாம் நிறைய வந்து அட்டை வந்தா இதுல
நான் எங்கே தான் படுக்கிறாங்க இதுக்குள்ளே எப்படி இது?
ஏதோ அவங்க கடவுள் செயலு தான் அவங்க படுத்திருக்கிறதெல்லாம். ஒரு நாளைக்கு படுத்து எந்திரிக்கிறது வந்து கடவுள் கடவுள் இல்லைன்னா இவங்களெல்லாம் இருக்கவே முடியாது.
அதான் அது ஒரு கடவுள் இல்லைன்னா இவங்கெல்லாம் வாழவே முடியாதுங்கிற மாதிரி.
போங்க போங்க.
ரொம்ப கஷ்டம்தான். ம் அப்பா பாருங்க, குழியெல்லாம் போட்டாச்சு. இப்போ கால் போட போகிறோம்.
ஐயா அந்த குளிக்க போங்க ஐயா. சனிமலை ஐயா எடுத்துங்க.
அரை கிலோ சும்மா குத்திடலாமா?
சும்மா குத்துங்க, அப்படிதான் குத்துனாங்க.
நவருங்க நவருங்க.
திருப்புங்க கால் இந்த இது வெளியில் வரேன்.
போடு.
மோட்டு மரம் கட்டிட்டு இருக்கிறேங்க. பக்கத்தில் ஒரு விசேஷம், அங்கே மைக் செட் ஓடிக்கிட்டு இருக்கு. மோட்டு மரம்லாம் கட்டியாச்சு. இப்போ சாத்த மரம் தச்சிட்டு இருக்கிறோம்.
பாருங்க, வரிசை கம்பு கட்ட போகிறாங்க. சாத்த மரம்லாம் தைச்சி முடிச்சுட்டாங்க.
சாத்த மரம்லாம் தச்சாச்சு, இப்போ வரிசை கம்பு கட்டிட்டு இருக்காங்க.
பாருங்க, கெட்டி கம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சாத்து கம்பு, வரிசை கம்பு எல்லாமே தைச்சி முடிச்சாச்சு. வீட்டுக்காரவங்க வந்து நாலு பக்கமும் வந்து கம்பு நாலு பக்கமும் கம்பு ஊனிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
தலை
பாருங்க, மரமெல்லாம் தைச்சி முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது கீத்து போட போகிறோம். ரெண்டு பக்கமும் கீத்து போட்டு முடிச்சுட்டா இப்போ நாலு பக்கமும் சுற்றிலும் நிறைய போகிறோம்.
ரெண்டு பக்கத்தும் கீத்து போட்டாச்சு, பின்பக்கம் நிறைஞ்சிட்டு இருக்கோம்.
உங்கள் பேர் என்ன?
தேசிகன் சாய்.
உன் பேர் பாப்பா?
பிரியமேகா.
பிரிய மேகா.
இதெல்லாம் கட்டி இப்போ மோடெல்லாம் கட்டியாச்சு. அடுத்தது பாட பர்தா போட போகிறோம்.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பலை வச்சு தண்ணி ஊற்றிடலாம்.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு வேப்பலை வச்சு தண்ணி ஊற்ற போறாரு மாயாண்டி.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ளே போய் பார்க்கலாம்.
அந்த வீட்டுக்குள்ள போய் பார்ப்போமா?
வீட்டு வேலையெல்லாம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. பார்க்கறதுக்கு அழகா இருக்கு வீடு. பாருங்க, கதவோட டிசைனும் பாருங்க, இந்த டிசைனும் அழகா இருக்கு பாக்குறதுக்கு. வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார அக்காட்ட சாவி கொடுத்துடலாம். சாவி இருக்கு, ஆளுக்கு ஒரு சாவி வச்சுக்கோங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த SAIKARANGAL தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. சிங்கப்பூரை சேர்ந்த SAIKARANGALுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து நிறைய சேவை பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த SAIKARANGAL வந்து தொடர்ந்து வந்து மக்களுக்கு வந்து சேவை பண்ணிட்டு இருக்காங்க. சிங்கப்பூரை சேர்ந்த SAIKARANGALுக்கும் SAIKARANGAL உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அக்கா சந்தோஷமா இருக்கா?
இருக்கு.
எப்படி இருக்கு வீட்டுலாம்?
நல்ல வீடு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
எனக்கு வீடு கட்டணும் நன்றி.
என்னம்மா எந்த வீட்டில் இருப்பீங்க? அந்த வீட்டில் இருப்பீங்களா, இந்த வீட்டில் இருப்பீங்களா?
இந்த இந்த வீட்டில்.
சரி பாப்பா, எப்படி இருக்கு வீடெலாம்?
நல்லா இருக்கு. வீடு வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டு இருந்தால் வீடு கட்டி கொடுத்தாங்க. வீடு கட்டி கொடுத்த SAIKARANGALுக்கு ரொம்ப நன்றி.
அண்ணா, வீடெல்லாம் எப்படிண்ணா இருக்குது?
வீடு நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
ம்
எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துருக்கோமா? நல்லா இருக்கா எல்லாம்?
ம் நல்லா நல்லா இருக்குது. வீடு இல்லாமல் இருந்தால் இப்போ வீடு கட்டி கொடுத்ததுக்கு போய் ஜாமான் வாங்கி கொடுத்தவங்களுக்கு அவங்க எல்லாருக்கும் நன்றி. செஞ்சு கொடுத்தது லாஸ்ட் வரையும் நான் மறக்க மாட்டேன் உங்களை.
அண்ணா, உங்களுக்கு என்னென்ன தெரியும்? என்ன வேலை தெரியும் உங்களுக்கு?
அந்த நூறுரூவா இரநூறுவாய்க்காக வேலைக்கு போகிறேன். அட்டை அட்டை வைக்கிறதுக்கு.
அட்டையா? இந்த கடையுள்ள போடுறாங்களா அந்த அட்டையும்?
ஆமாம், அந்த அட்டை வைக்க போகிறேன்.
ம்
எனக்கு ஏதாவது தட்டு வண்டியும் ஒரு தராசு வாங்கி கொடுத்தா அதை வச்சு நான் ஏதாவது ஒரு ஐநூறு நானூறுன்னு சம்பாதிப்பேன். இந்த பிள்ளைங்கள வச்சு ஏதோ ப ப குடும்பத்தை ஓட்டுவேன்.
ம்
கொஞ்சம் பேர் தான் ஆகும்.
ஓ, அந்த தராசியும் ஒரு தள்ளு வண்டி மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அட்டையெல்லாம் கொண்டு வந்து இடம் வச்சு நீங்களே கொண்டு விற்று கொஞ்சம் கூடுதலாக சம்பாதிக்கலாங்கிறீங்க இந்த பிள்ளை வேலை குடும்பத்தை காந்து பண்ணுறதுக்கு.
ஆ ஆமாம்.
சரி, கவலைப்படாதீங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராவது உதவி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து கொண்டு வந்து செய்கிறோம்.
ம்
நம்ம யாராவது நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஆயிரத்தில் ஒருத்தனால யாராவது இறக்கப்பட்டு செய்வாங்க.
ம் ம்
செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக கொண்டாந்து தரோம் நான் உங்களுக்கு.
சரி.
கடைக்கு கடைக்கு போய் பொறுக்கி அட்டை எடுத்துகிட்டு வராங்க. அது கம்மியாக தான் சம்பளம் கிடைக்கிது. நீங்கள் ஏதாச்சும் அதை தராசு இது தன்னை வண்டின்னு வாங்கி கொடுத்தீங்கன்னா எங்களை படிக்க வைப்பாங்க, ஏதாச்சும் உதவி பண்ணுவாங்க. அது மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா வருமானம் நிறையா கிடைக்கும். நாங்கள் ஆசைப்பட்டதை வாங்கி கொடுப்பாங்க.
கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து தங்கச்சி தான் எங்களுக்கு மெயில் பண்ணி சொன்னாங்க. இந்த தங்கச்சி தான் எங்களுக்கு மெயில் பண்ணி சொல்லி நாங்கள் வந்து பார்த்துட்டு இப்போ வீடு கட்டி கொடுத்து எல்லா ஜாமானும் வாங்கி கொடுத்துருக்கோம்.
தங்கச்சி உங்களை எப்படி தங்கச்சி உங்களுக்கு தெரியும்?
இவங்க வந்து நான் பிறந்த ஊர்ல தான் இவங்க இருக்கிறாங்க.
ஆ
இப்போ நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வரும்போது வந்துட்டு அடிக்கடி இவங்களை நான் பார்ப்பேன். இப்போ பார்க்கும்போது வந்து எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது.
ம் ம்
அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரும்போது பார்த்து சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அப்போ நான் எங்கள் அம்மாட்ட கேட்டேன், இந்த மாதிரிலாம் வந்து கல்யாணம்லாம் ஆயிடுச்சுமா, அவங்க குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கம்மா, வீடெலாம் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து வீட்டை வந்து பார்க்கும்போது ரொம்ப மழை பெஞ்சாக்க ரொம்ப ஒழுகுற அளவுக்கு அவங்க படுக்க கூட இடம் இல்லாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ இவங்க ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த my country foods சேனலில் வந்து நான் பா நான் வந்து சப்ஸ்கிரைப் அதில் நான் அதை நான் பார்க்கும்போது வந்து இவங்க வந்துட்டு இந்த மாதிரி வந்து இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறது, அதுக்கப்புறம் வந்துட்டு தொழில் தெரிஞ்சவங்களுக்கு வந்து அவங்க முடியலைனாக்கா அவங்களுக்கு வந்து தைய மிஷினு, அதுக்கப்புறம் ஆடு மாடு இது மாதிரி வாங்கி கொடுக்குறத பார்த்தேன்.
ம்
ஸோ இவங்க ஹெல்ப் கேட்கலான்னு சொல்லிட்டு தான் நான் மெயில் பண்ணி இவங்களுக்கு கேட்டேன். இவங்க வந்து உடனே எத்தனையோ சப்ஸ்கிரைப்ஸ் இவங்களுக்கு இருப்பாங்க, இருந்தாலும் நானும் சப்ஸ்கிரைப்ஸ்னு சொல்லி அவங்க வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எனக்கு வந்துட்டு என்னோட நான் நான் கொடுத்த மெயிலுக்கு வந்து இவங்க வந்துட்டு மரியாதை கொடுத்து வந்து பார்த்து உடனே அவங்க வந்து வந்து பார்த்தாங்க. பார்த்த உடனே வந்து எல்லாமே அவங்க வந்துட்டு வீடு கட்டி கொடுத்து அதுக்கு தேவையான அனைத்து பொருளும் வாங்கி கொடுத்தது ரொம்ப சந்தோஷம் அக்கா. அதே மாதிரி நீங்கள் எனக்கு ஒரு இன்னொரு உதவி செய்யணும்.
சொல்லுங்க தங்கச்சி.
என் கடையில வந்துட்டு அட்டையை பொறுக்கி அவங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து உதவி செய்யற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அட்டைக்கு தேவையான உபகரணங்கள்லாம் நீங்க வந்து வாங்கி கொடுத்தீங்கன்னாக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை வச்சு அவங்க அந்த குழந்தைங்களை வந்துட்டு இப்போ அந்த குழந்தைங்களோட படிப்புக்கும் அவங்களுடைய அன்றாட வந்துட்டு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் அந்த வருமானம் வந்து ரொம்ப சௌரியமா இருக்கும்.
ம் ம் சௌரியம். சரிங்க தங்கச்சி, இப்போ என்ன உங்களுக்கு வாங்கி கொடுக்கறது தங்கச்சி?
அவங்க வந்துட்டு அட்டை பொறுக்கி வைக்கிறதுனால அந்த அட்டைக்கு தேவையானதை வந்துட்டு அந்த உபகரணங்கள் வந்து தராசு, தள்ளுவண்டி, அந்த மாதிரி என்ன அதுக்கு என்ன உபகரணம் தேவையோ அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்துல எய்டட் ஸ்கூலில் தான் படிக்குதுங்க. ஸோ அதுக்கும் வந்துட்டு காசு தான் கட்டணும். கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போனதா இருந்தால் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மன்னார்குடி பக்கம் தான் போகணும்.
ம்
ஸோ அந்த அந்த பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ இந்த வருஷம் இப்போ ரெண்டும் பத்தாவது அங்கே தான் படிச்சாகணும். அதுக்கு உண்டு அந்த இதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்
சைக்கிள் கூட இல்லாமல் ரொம்ப வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு பாப்பா வந்து படிக்காம வீட்டில் இருக்கிறா, படிக்க வைக்க முடியாம ரொம்ப சிரமத்துல இருக்கிறாங்க அவங்க.
ம் ம்
அதனால வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னாக்கா அவங்க இன்னும் கொஞ்சம் அந்த பிள்ளைங்களை படிக்க வச்சு வாழ்க்கையில கொஞ்சம் நல்லா நம்பிக்கை வருவாங்க.
நம்ம படிக்க வைக்கிறதுக்கு நம்மகிட்ட நாலு பேர் ஆள் இருக்காங்க. படிப்புக்கு நாங்கள் கேரண்டி. உதவி இப்போ உதவி இந்த தராசும் தள்ளு வண்டியும் சில பேர்கிட்ட உதவி கேட்குறோம். அந்த மாதிரி உதவி கிடச்சதுன்னா கண்டிப்பாக ஒன்று செய்கிறோம். நான் ஒரு அக்கா கிட்ட போய் நான் மெசேஜ் பண்ணுறேன். ஒரு அக்கா கேட்டிருந்தாங்க அந்த மாதிரி படிப்பு செலவு யார் இருந்தா அப்படின்ட்டு. யார் பெரிய பாப்பா படி?
பெரிய பாப்பா இவன் ரெண்டு பேரும் படிக்கிறாங்க.
ரெண்டு பேருக்கும். ஆ மாதம் வருஷத்துக்கு கட்டணும், மாதம் எவ்வளோ கட்டணுங்க?
ரெண்டு பேரும் வருஷம் வருஷம் தான் அவங்களுக்கு வரும்.
நீங்கள் எவ்வளோன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அவங்களுக்கு அனுப்பி விட்றோம். வருஷத்துக்கு எவ்வளோ?
ஃபோன் பண்ணி சொல்கிறேன் தங்கச்சி.
சைக்கிள் இல்லை, ரொம்ப சைக்கிள் இங்கேருந்து போகிறேன்.
சைக்கிள் சைக்கிள் வேணும்.
ஏன்னா இங்கேருந்து இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போகணுமா மேலாவாசல் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. சைக்கிள் வேணும் பாப்பாவுக்கும் இந்த தம்பிக்கு. இந்த பாப்பாவுக்கு இந்த பாப்பாவுக்கு வந்து படிக்க வைக்காம இருக்கிறாங்க. இப்போ இந்த பாப்பாவும் படிக்க வைக்கணும் அவங்க. அதுக்கு வந்து அவங்க பொருளாதாரம் வந்து ரொம்ப கஷ்ட சூழ்நிலை இருக்குது அவங்களுக்கு.
அப்போ தங்கச்சி சொன்ன மாதிரி தள்ளுவண்டி இந்த தராசெல்லாம் வாங்கி கொடுத்தா நீங்கள் தனியாக தொழில் செஞ்சுறீங்களா?
செய்வோம் உங்கள் புண்ணியத்தில்.
இல்லை இல்லை, நீங்கள் வந்து இப்போ முதலீடு தேவைப்படுதுல உங்களுக்கு.
ஏதோ
நீங்கள் கடன் கடன் கொடுப்பாங்களா?
கடன் கொடுப்பாங்க, நீங்கள் தரல திருப்பி கொண்டு போய் அவங்கள்ட்ட பணத்தை ஒப்படைச்சோம்.
கடன் கொடுத்தாங்கன்னா நீங்கள் கொண்டு விற்றுட்டு மறுபடியும் பணம் கொடுத்துருவீங்க. பரவாயில்ல, அதில் நல்லா வருமானம் கிடைக்கும். நல்லா வருமானம் உங்களுக்கு.
அப்போ அதில் ஒரு ஏதோ ஒரு நானூறு ஐநூறு கிடைக்கும்.
ம்
அதை வச்சு நான் பிள்ளைங்கள ஓட்டுவோம், காலத்தை ஓட்டுவோம்.
சரி, கண்டிப்பாக நாங்கள் தகவல் கொடுக்குறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக உதவி பண்ணாங்கன்னா கொண்டாந்து செய்கிறோம். சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
சரிங்க தங்கச்சி, ரொம்ப நன்றி. நம்ம தங்கச்சி மூலியமா தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வீடு கட்டி கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இவங்களையெல்லாம் பார்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா தங்கச்சி தான். தங்கச்சிக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றி தங்கச்சி. இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு
நான் வந்து ஒன்லி வந்து நான் வந்து ஒன்லி
ஏன்னா நாங்கள்
அறிமுகப்படுத்தினது.
இன்ஃபர்மேஷன் தான், தகவல் தான் அவங்களுக்கு சொன்னேன். ஆனா வந்து இவங்க தான் வந்துட்டு அந்த தகவலை வந்து எத்தனையோ சப்ஸ்கிரைபர், நானும் ஒரு சப்ஸ்கிரைபர், என்னை வந்துட்டு என்னோட வார்த்தையை வந்து இவங்க வந்து மதிச்சு, அக்கா நீங்க வந்து வீடு கட்டி கொடுக்கறத வந்து நான் உங்களுடைய அந்த சேனல்ல தான் நான் பார்த்துருக்கிறேன். ஆனா வந்து ஈஸியா அந்த டக்கு டக்குன்னு வந்துட்டு கூரை கட்டுறது பண்ற செய்யற முடிச்சிடுறீங்க. பட் வந்து இப்போ இன்னைக்கு தான் வந்து டேரெக்டா வந்து காலையிலேருந்து மார்னிங்லேருந்து உங்க கூட தான் இருக்கிறேன். ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து நீங்க எப்படி வந்துட்டு கஷ்டப்பட்டு செய்றீங்கன்னு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கு. ஆனா நீங்க ரொம்ப நின்று நீங்க நின்று இறங்கி செய்யறது ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா தங்கச்சி இதெல்லாம் வந்து பழகி போச்சு. உண்மையில கஷ்டப்படுறவங்கள பார்த்தா எங்களுக்கு வந்து அது ஒரு கஷ்டமாயே தெரியாது. எங்களுக்கு அது கூட வந்து வேலை பார்க்கணும், அவங்க வந்து கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக வந்து அவங்க சாப்பிடணும், மழை தண்ணியில் இல்லாமல் வந்து நிம்மதியாக படுத்து தூங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலையாக இருந்தாலும் அதை ஜாலியாக எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக நாங்களும் கட்டி கொடுத்துருவோம்.
அதாம்மா பார்த்தீங்கன்னா நேற்று மதியம் சாயந்தரத்துலேருந்து நாங்கள் வேலை ஆரம்பித்தோம் அதுக்கு.
அதனாலே வந்து இவங்க வந்துட்டு கீத்து, அதுக்கு உண்டான வந்து வீடு கட்டுறதுக்கு தேவையான மரம், அந்த கீத்து எல்லாத்தையும் கொண்டாந்து இறக்கி விட்டு போயிட்டாங்க. மறுபடியும் காலை இன்னைக்கு மறுபடியும் காலையில மார்னிங்கே வந்துட்டாங்க. நேரத்தோடயே வந்துட்டு இவங்க வந்து எல்லாமே வந்துட்டு அது எப்படி சொல்றதுன்னு எனக்கே தெரியல. ஏன்னா வந்து இவங்க இந்த அக்காலேருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சு அவங்களுக்கு வந்து ரொம்ப கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. நான் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்ன சொல்றதுனே தெரியல. அவங்க வந்து அந்த மகிழ்ச்சி வந்து அவங்கள்ட்டையும் நான் பார்க்கணும். இப்போ இந்த வீடு கட்டி கொடுத்துட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு வந்து ஏதாவது உதவி செஞ்சாங்கன்னா இன்னும் நல்லா மகிழ்ச்சியா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம வீடியோ கண்டிப்பா நம்ம வீடியோ பாக்குறவங்க தங்கச்சி கண்டிப்பா வந்து நிறைய மக்களுக்கு வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த கஷ்டப்படுற மக்களுக்கும் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் உதவி செய்யணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். கண்டிப்பா அவங்க உதவி செய்வாங்க.
ஆனால் உங்களோட ஆசைகள் விரைவில் நிறைவேற்றப்படும். சரிங்களா? ஒரு திராசு, ஒரு தள்ளுவண்டி, உங்களுக்கு வந்து சைக்கிள். சரியா?
நல்லா படிச்சீங்கப்பா.
கண்டிப்பாக
அப்பா ஒரு ஆள் தான் கஷ்டப்படுறாங்க, அதனால நல்லா படிப்பு தான் முக்கியம். இந்த வயசுல வந்து நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா காசு பணம் நிறைய சம்பாதிக்கலாம். முக்கியமான காரணம் வந்து படிப்பு தான். நல்லா படிச்சீங்க, கவனமா படிச்சீங்க.
சரிங்க. உங்களுக்கு வருஷத்துக்கு எவ்வளோ படிப்பு செலவாகுதுன்னு அக்காட்ட சொல்லுங்கள். ஆ
நம்ம வீடியோ பாக்குறவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபரும் பாத்தீங்கன்னா படிப்பு செலவுக்கு உதவி பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கண்டிப்பா உங்களோட படிப்பு செலவுக்கெல்லாம் உதவி பண்ணுவாங்க. அதனால தைரியமா எல்லாரும் படிங்க நல்லா. பாப்பா நீ ஸ்கூலுக்கு போங்க.
போகணும், கண்டிப்பா போகணும். நீங்களும் படிக்கணும்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் செஞ்ச மாதிரியே
ஆனந்த் சொன்ன மாதிரி செய்யுங்க.
சொன்னது மாதிரி செய்யுங்க.
மறக்காமல் செஞ்சுருங்க.